முருகா முருகா முருகா. தனத்தத்தம் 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 தனதான கதித்துப் பொங்கலுக் கொத்து படைத்து தொங்கல கட்டி கவித்து செம்பொனை தொற்று குழலாரில் கழுத்தை பண்புறக் கட்டி சிரித்து தொங்கலை பற்றி கலைத்து செங்குணத்தில் பித்திடுமாறு மாதர் பதித்து தந்தன தொக்க பிடித்து பண்புற கட்டி பரப்பி கொண்டர பற்றி பொருளாட பறித்து பின் துரத்தி கபட்டு பெண்களை பிச்சை பலித்து பின் சுகத்தி பட்டுடல் வேணோ பலித்து பின் சுகத்து பட்டுடல் வேணோ கதித்து கொண்டெடுத்து பின் கொதித்து சங்கரித்து பல்கடித்து சென்றுழைக்கு அசுராரை கதித்து கொண்டெடுத்து பின் கொதித்து சங்கரித்து பல்கடித்து சென்றுழைக்கு அசுராரை கழித்து பண்டவர்க்கு செப்பதத்தை தந்தளித்து கை கழிக்கும் தந்தனத்தை தொழில் வேளா கழித்து பண்டவர்க்கு செப்பதத்தை தந்தளித்து கை கழிக்கும் தந்தனத்தை தொழில் வேளா சிதை தீட்டம் புறத்தை சொற்கயத்தை என்றுரித்து தக்கன் திறத்தை கட்சிவனார்த்தம் சிதை தீட்டம் புறத்தை சொற்கயத்தை என்றுரித்து தக்கன் திறத்தை கட்சிவனார்த்தம் சிவனார்த்தம் செவி கொச்சம் பொருள் கற்க புகட்டி செம்பரத்தில் திருச்சிற்றம்பல சொக்க பெருமாளே. செவி கொச்சம் பொருள் கற்க புகட்டி செம்பரத்தில் திருச்சிற்றம்பல சொக்க பெருமாளே. திருச்சிற்றம்பல சொக்க பெருமாளே. திருச்சிற்றம்பல சொக்க பெருமாளுக்கு.
கதித்து பொங்கலுக்கு ஒத்து பணைத்து கொம்பு என தெற்றி கவித்து செம்பொன்னை துற்றுக் குழலார் பின் கழுத்தை பண்புறக் கட்டி சிரித்து தொங்கலைப் பற்றி கலைத்து செங்குணத்தில் பித்திடு மாதர் பதித்து தம் தனத்து ஒக்கப் பிணித்து பண்புறக் கட்டி பசப்பி பொன்தரப் பற்றி பொருள் மாளப் பறித்து பின் துரத்து சொல் கபட்டு பெண்களுக்கு இச்சைப்பட்டு பின் கசுத்திப்பட்டு உழல்வேனோ. நல்ல குணத்தையும் பைத்தியமாக்கும் மாதர்களின் கருத்தை வைத்து தாம் பெற்ற காசுக்கு தக்கபடி தம் வசமாக்கி பலமாக கட்டி அணைத்தும் மயக்கியும் பொன் கிடைக்கப் பெற்று அவனுடைய செல்வம் கரையும் வரை பறித்துவிட்டு பொருள் தீர்ந்த பின் வெளியே துரத்தும் பேச்சுக்களை பேசும் வஞ்சக மாதர்களிடம் ஆசை செலுத்தி அதனால் பின் துன்பம் அடைந்து திரிவேனோ. கதித்து கொண்டு எதிர்த்து பின் கொதித்து சம்ஹரித்து பல் கடித்து சென்று உழக்கி துக்க அசுரோரை விரைவாக எழுந்து எதிர்த்து பின் சினத்துடன் எதிரிகளை கொன்றும் பற்களை கடித்து கொண்டு கலக்கமும் துன்பமும் அடைந்த அசுரர்களை கழித்து பண்டமர்க்கு செம்பதத்தை தந்தளித்து கைக்கு அணி குச்சதரத்து ஐ சுத்த ஒளிர் வேலா அழித்து தேவர்களுக்கு பழையபடி சீர்மிக்க பொன்னுலகை வாழ்வை கொடுத்து கையில் அணிந்துள்ள குஞ்சம் கட்டியதும் அச்சம் விளைவிப்பதுமாகிய தூய ஒளி வீசும் வேலை உடையவனே. சிதைத்திட்ட அம்புறத்தை சொற்கயத்தை சென்று உரித்து சன் சின தக்கன் சிரத்தை தட் சிவனார்த்தம் அந்த திரிபுரங்களை அழித்து யாவராலும் அச்சத்துடன் பேசப்பட்ட யானை முகம் கொண்ட அசுரனை கொன்று அதன் தோலை உரித்து நான் எனும் ஆணவம் கொண்ட தட்சன் தலையை தரையில் தள்ளிய சிவபெருமானின் செவிக்கு செம்பொருள் கற்க புகட்டி செம்பரத்தல் செய்த சிற்றம்பலச் சொக்க பெருமாளே. காதில் செம்மையான பிரணவப் பொருளை உபதேசம் செய்து சிறந்த வகையிலே அமைந்திருக்கும் திருச்சிற்றம்பலத்தில் எழுந்துள்ளிருக்கும் அழகிய பெருமாளே துன்பம் அடைந்து திரிவேனோ.